அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் துறவறவியலில் யாக்கை நிலையாமை பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் யாக்கை நிலையாமையை உணர்ந்து நல்வினையால் ஆய பயன் கொள்க என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். நேற்று இருந்தவர் இன்று இல்லை என்று நம் காது கூட கேட்டிருப்போம், கண் கூட பார்த்திருப்போம். கொரோனா காலகட்டத்தில் இது நிகழ்ந்தது. அதை வைத்து இந்த பாடலை பார்ப்போம். நேற்று நன்றாக இருந்தான், நின்று கொண்டிருந்தான், உட்கார்ந்தான், என்னுடன் உரையாடி கொண்டிருந்தான், உறவின் முறையெல்லாம் துடி துடிக்க இறந்து விட்டான் என்று பார்த்திருப்போம். யாக்கை என்பது புல்லின் நுனிமேல் இருக்கக்கூடிய நீர் போன்றாம். ஏதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 29. புல் நுனி மேல் நீர் போல் நிலையாமை என்றெண்ணி இன்னினியே செய்க அறவினை இன்னினியே நின்றான் இருந்தான் கிடந்தான் தன் கேள் அலற சென்றான் எனப்படுதலால். புல் நுனி நீர் போல உடம்பு நொடி பொழுதில் மாய்தல் நிகழ்தலால் உடனே அறச்செயல்களை செய்யுங்கள் என்பதே தன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.